அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, நண்பர்களே, தோழர்களே, ஜனநாயக சக்திகளே, சாதி மதம் கடந்து காதலிக்க மணமுடிக்க வேண்டும் ஜனநாயகம் என்ற முழக்கத்தின் அடிப்படையில் சாதி மறுப்பு புரட்சிகர மணவிழா எனக்கும் தோழர் ராதிகாவிற்கும் நடைபெற்றது. கடந்த டிசம்பர் 28 அன்று நடந்த இந்த மணவிழா ஒரு மாபெரும் வெற்றியடைந்திருக்கு அப்படின்னு தான் நாங்க பார்க்கிறோம். ஏன்னா சாதி ஆணவ படுகொலைகளுக்கு எதிரான ஒரு பண்பாட்டு எழுச்சி நாளா இந்த விழா வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்றத நாங்க வந்து அடையாளப்படுத்துறோம் இன்னைக்கு அப்படிங்கிறது தான். ஏனென்றால் இன்னைக்கு கவின் தொடங்கி பலரும் வந்து சாதி ஆணவ படுகொலைகள் வந்து தொடர்ந்து வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த வருடமே நம்ம கவினை பார்த்தோம். கண்ணகி முருகேசன்ல இருந்து நம்ம இளவரசன்ல இருந்து கோகுல்ராஜ் இப்படி வந்து வரிசையா வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த ஆணவ படுகொலைகள் வந்து Tamilnadu டில் வந்து நடந்த வண்ணமே உள்ளது. இதற்கு எதிரான ஒரு கொந்தளிப்பும் சமூகத்தில் எழுச்சியும் தொடர்ந்து தலித் இளைஞர்கள் மாணவர்கள் மத்தியில வந்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. ஏன்னா வந்து இந்த சமுதாயம் புதிய ஒரு நிலைமையை நோக்கி வந்து வளர்ந்து போயிட்டு இருக்கு, மாறிக்கிட்டு இருக்கு. அப்ப அந்த மாற்றத்திற்கு தகுந்த ஒரு சரியான பண்பாடு, மற்றவர்களை ஜனநாயகமா அணுகக்கூடிய சமத்துவ பண்பாடு அப்படிங்கிறது ஒண்ணு தேவையா இருக்கும்போது அதற்கு எதிராக பிற்போக்கு சக்திகள் வேலை செய்கிறார்கள். குறிப்பா RSS, BJP, ஆதிக்க சாதி சங்கங்கள் இவர்கள் எல்லாம் வந்து இந்த ஒரு சமத்துவ பண்பாட்டிற்கு எதிராக நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்ப அதற்கு எதிரானதாகத்தான் இந்த மணவிழா அப்படிங்கிறது சாதி ஆணவ படுகொலைகளுக்கு எதிரான பண்பாட்டு எழுச்சி நாளா வந்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதான். அப்ப இந்த மணவிழாவை சாதாரணமா இல்ல, இதை வெற்றியடைய வைத்த, பெரு வெற்றியடைய வைத்த அனைத்து ஜனநாயக சக்திகளுக்கும் இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் எங்களோட மக்கள் அதிகார கழகம், மக்கள் கலை இலக்கிய கழகம் சார்பாக வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா வந்து இந்த நிகழ்வு அப்படிங்கிறது உண்மையில் இன்னைக்கு Tamilnadu டில் ஒரு மிக முக்கியமான நாளா வந்து இந்த மணவிழா வந்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதை நாங்கள் அடையாளப்படுத்துகிறோம். முக்கியமாக இந்த மணவிழாவை எமது அமைப்பின் மக்கள் அதிகார கழகத்தின் பொதுச் செயலாளர் தோழர் வெற்றிவேல் செழியன் தலைமை தாங்கி நடத்தி வைத்தார். இந்த மணவிழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மக்கள் விடுதலை கட்சியின் தலைவர் தோழர் சுகா முருகவேல்ராஜன் அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினார். அதேபோல் திராவிட தமிழர் கட்சியின் தலைவர் தோழர் வெண்மணி கலந்து கொண்டு உரையாற்றினார். ஆதித்தமிழர் கட்சியின் தலைவர் தோழர் ஜக்கையன் அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினார். தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் தோழர் முத்துக்குமார் அவர்கள் கலந்து கொண்டு பேசினார். இப்படி முக்கியமான தலைவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த மணவிழாவில் மிக சிறப்பாக என்ன தேவையோ, என்ன இந்த சமுதாயத்துக்கு தேவையோ அதை வந்து இந்த மணவிழா வந்து ஒரு பண்பாட்டு விழாவா வந்து இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதை சரியாக அடையாளப்படுத்தி வந்து பேசினார்கள். ஆரம்பத்தில் இந்த மணவிழா குறித்து வந்து பல தோழர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா சிறப்பான வரவேற்பு கொடுத்தாங்க. இந்த படத்தை எப்படி வந்து முன்னாடி பத்திரிகையினுடைய முகப்புல போட்டீங்க சாதி ஆணவ படுகொலை செய்யப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி வரவேற்றாங்க. அப்போ போகும் இடமெல்லாம் நாங்க போகும்போதே பத்திரிகை கொண்டு போகும்போதே முன்னாடியே அந்த பத்திரிகைகள் அவங்களுக்கு வந்து ரீச் ஆயிடுச்சு. இணையதளங்கள்ல அந்த அளவுக்கு வந்து அதோட தாக்கம் வந்து பரவி இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அப்ப ஒட்டுமொத்த Tamilnadu ம் மக்களும் இதை ஆறத்தழுவி வரவேற்றதை நாங்கள் பெருமகிழ்ச்சியோடு பார்க்கிறோம். இந்த சாதி ஆணவ படுகொலைகளுக்கு எதிரான பண்பாட்டு எழுச்சி நாளை நாம் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போக வேண்டியிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த மணவிழா வெற்றியும் அதில் கலந்து கொண்ட, பங்களிப்பு செலுத்த, உழைத்த, பல வகையில் ஆதரவு தெரிவித்த அனைவருக்கும் எமது மக்கள் அதிகார கழகம், மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளராகிய தோழர் ராமலிங்கம் அவர்கள் இந்த மணவிழா வெற்றியை பற்றி தன்னுடைய அனுபவங்களை வந்து பகிர்ந்து கொள்வார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த திருமண நிகழ்ச்சி என்பதை அறிவிக்கும் பொழுதும் சரி, அந்த அழைப்புதலை அனைவருக்கும் கொண்டு போய் செல்லும் பொழுதும் அனைவராலும் இது ஒரு முக்கியத்துவமாக வரவேற்கப்பட்ட ஒரு விஷயமா இருந்துச்சு. பல பேருக்கு வந்து வழக்கமாக நடக்கக்கூடிய திருமணம் போல சில பேர் இதுல இருந்து வெளியிலிருந்து பார்த்த நபர்கள் கூட இந்த திருமணத்தினுடைய அரசியல் முக்கியத்துவத்தையும் பண்பாட்டு முக்கியத்துவத்தையும் விளக்கும் பொழுது அவங்க வந்து எளிமையா வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ இது வந்து எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு அப்படின்றது. ஏன்னா இந்த திருமண அட்டைப்படங்கள் போடப்பட்ட அட்டைப்படங்கள்ல அந்த ஆணவ படுகொலை செய்யப்பட்ட அந்த போட்டோக்கள், அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த கவினுடைய போட்டோவை என்னுடைய பொண்ணே வந்து கேட்டுச்சு, இந்த ஒரு இறந்தது தானா அப்படின்னு. இப்படி கவின் என்ற இளைஞர் எப்படி படுகொலை செய்யப்பட்டார், அவர் ஒரு ஐடியில ஒரு தொழில்நுட்பத்துல பயங்கர வேலை செஞ்சுட்டு இருந்தவர், ஒரு 1.5 லட்ச ரூபா வரைக்கும் சம்பளம் வாங்கி இருந்த ஒரு முன்னேறிய ஒரு படிப்பு தொழிலாளியா இருந்தவர், அவரே இன்னைக்கு படுகொலை செய்தது அது வந்து இன்னைக்கு நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு ஏற்படுது. அப்ப இப்படிப்பட்ட படங்களை எல்லாம் அமைச்சு ஒரு பத்திரிகை போட முடியுமா, இதெல்லாம் செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தையும் ஒரு ஒரு வரவேற்பையும் வந்து வந்து பல பேர் மத்தியில வந்து எதிர்பார்க்க முடிஞ்சுச்சு. இதை பார்த்த ஒவ்வொரு தலைவர்களும் ஜனநாயகங்களும் மாநில நிர்வாகிகளும் மக்களும் பயங்கரமா வந்து வரவேற்றாங்க. அந்த வரவேற்புல ஒவ்வொரு தலைவர்களும் இந்த திருமணத்தினுடைய முக்கியத்துவத்தையும் நோக்கத்தையும் சரியாக புரிந்திருந்தார்கள். இதுல பேசிய அனைத்து தலைவர்களுமே மிக சிறப்பாக தங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதிய ஆணவ படுகொலையால் நிகழ்த்தப்பட்ட இந்த பண்பாட்டை நிலைநிறுத்தும் விதமாக ஒரு எழுச்சி நாளாக இந்த திருமணம் என்பது அமைந்திருக்கு அப்படின்றத தன்னுடைய கருத்துக்கள் மூலமாக பதிவு செய்தாங்க. இந்த நாளிலே நாம் வந்து ஒரு உறுதியேற்க வேண்டியிருக்கு. ஏன்னா நம்ம அடுத்த கட்டமா இந்த நடவடிக்கையில நம்ம அடுத்தடுத்து ஒருங்கிணைந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு செய்யணும் அப்படிங்கின்ற கருத்தையும் வந்து அங்க வந்து பதிவு செஞ்சாங்க. இப்படி வெளியில இருந்த அனைத்து ஜனநாயகங்களும் சரி, வழக்கறிஞர்கள் உட்பட எல்லா பேருமே இந்த திருமணத்தை வரவேற்றார்கள், தங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சார்கள். அதுல மூத்த வழக்கறிஞராக இருக்கக்கூடிய தோழர் லஜபதிராய் அவர்கள் இந்த திருமணத்திற்கு நான் வர முடியாது, அது ஒரு ஒரு நெருக்கடியான சூழ்நிலை இருக்குது அப்படின்றத சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே நீங்கள் இதை வரவேற்று ஒரு பதிவு கொடுக்கணும் அப்படின்ற உடனே சரின்னு வருது.
சரியாக ஒரு அரசியல் சூழலை கணித்து சரியாக சொன்னார். ஏன்னா மதுரையில ஒரு மத வெறுப்பு அரசியல் என்பது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஒரு சாதி ஆணவ படுகொலையால் நிகழ்த்தப்பட்ட அந்த நிகழ்வை ஒரு பண்பாட்டு நிகழ்ச்சியாக ஒரு திருமணம் என்பது அதே மதுரையில் நடைபெறுகிறது. அப்ப இது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திருமணம், ஆக அனைவரும் போகணும் அப்படின்ற தன்னுடைய கருத்தை பதிவு செஞ்சிருந்தாரு. இப்படி ஒவ்வொருவரும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யும் போது நல்லா சிறப்பாக இருக்கிறது அப்படின்றதையும், இந்த திருமண நிகழ்வு மூன்றாவது முறை தள்ளி வைக்கப்பட்டதும் கூட யாரும் வந்து முகம் சுளிக்காம வந்து வந்து வரவேற்று அனைவரும் குடும்பத்தோடு வந்து பங்கேற்றாங்க. இன்னைக்கு வந்து இந்த திருமணத்துல பாத்தீங்கன்னா வர முடியாதவர்கள், அதுல கவின் குடும்பத்தை சேர்ந்தவர் உட்பட வருத்தம் தெரிவித்தார்கள். நாங்கள் இதுல வந்து தவிர்த்திருக்கிறோம், இது வந்து எங்களால வந்து உங்கள்கிட்ட வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல, ஆனா இதை கண்டிப்பா நாங்க வந்திருக்கணும், இனிமே நாங்க ஒவ்வொரு நிகழ்வுக்கும் நாங்க கண்டிப்பா வருவோம் அப்படிங்கிற வருகையை பதிவு செய்திருக்கிறார்கள். அப்படி எல்லாராலும் பேசப்பட்ட, எல்லாராலும் கவனிக்கப்பட்ட, இன்றைக்கு அடுத்து இந்த மாதிரி திருமணங்கள் நடக்குமா என்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இந்த திருமணம் என்பது அமைந்திருக்கிறது. இப்போ அப்படிப்பட்ட திருமணத்திற்காக உழைத்த விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தோழர்கள் மற்றும் மக்கள் கலை இலக்கிய கழகம், மக்கள் அதிகார கழகம், புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி, புதிய ஜனநாயக முன்னணி ஆகிய இதில் பணியில் இந்த திருமணத்திற்காக வேலை செய்த அனைத்து தோழர்களுக்கும் எங்களுடைய அமைப்பின் சார்பாக அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் மக்கள் அதிகார கழகம் அவர்கள் பிரகாஷ் அவர்கள் பேசுவார்.
கடந்த 2 மாதங்களாக மக்கள் அதிகார கழகம், மக்கள் கலை இலக்கிய கழகம், புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி, புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி ஆகிய அமைப்புகள் இணைந்து வந்து சாதி மதம் கடந்து காதலிக்க மணமுடிக்க வேண்டும் ஜனநாயகம் என்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சாதி ஆணவ படுகொலை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற அடிப்படையில தோழர் ரவி, தோழர் ராதிகாவுடைய திருமணத்தை வந்து எங்களுடைய அமைப்பு சார்பாக நாங்கள் வந்து நடத்துனாங்க. இதுல வந்து ஒரு சில அனுபவங்களை நாங்கள் வந்து மக்கள்கிட்டையும் ஜனநாயக சக்திகள்கிட்டையும் பொதுமக்களுக்கு நாங்கள் வந்து முன்வைக்கணும்னு விரும்புகிறோம். இந்த பத்திரிகையினுடைய முகப்பு அட்டையை வந்து தோழர்கள் தயார் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. தயார் செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே இந்த பத்திரிகை முகப்பு அட்டை எப்படி வர வேண்டும் என்றதை நாங்கள் முடிவு செஞ்சோம். அப்ப சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான படம் வந்து இந்த முகப்பு அட்டையில வரணும் அப்படின்ற முடிவு செஞ்சு முதல் முதல்ல அந்த அட்டையை வந்து வடிவமைச்சு இணையதளங்கள்ல பதிவிட்டோம். இணையதளங்கள்ல பதிவிட்ட உடனே வந்து பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய தோழர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த முகப்பு அட்டையை Tamilnadu முழுவதும் கண்ணுக்கு தெரியாத பல தோழர்கள், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தோழர்கள், திராவிட கழக தோழர்கள், திக தோழர்கள், பல முற்போக்கு இயக்கங்களை சார்ந்த தோழர்கள் வந்து இதை ரொம்ப தீவிரமா Tamilnadu முழுவதும் வந்து கொண்டு போனாங்க அப்படின்றதான் இதுல முக்கியமாக விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தோழர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பங்குண்டு அப்படின்றதான் சொல்றோம். ஏன் அப்படி வந்து சொல்றோம்னா, மதுரையில இளம்பருதி என்ற ஒரு தோழர் இருக்காரு. அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த ஒரு தோழர். அவர் உரிமைக்களம் என்ற ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. நம்ம இந்த முகப்பு அட்டையை, திருமணத்தினுடைய முகப்பு அட்டையை போட்ட ஒரு பதிவிட்ட அரை மணி நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய உரிமைக்களம் யூடியூப் சேனல்ல ஒரு பதிவு போடுறார். என் வரலாற்றில் இப்படிப்பட்ட ஒரு திருமண அழைப்புகளை நாங்கள் பார்த்ததில்லை. சாதி ஆணவ படுகொலையால் இறந்தவருடைய புகைப்படத்தை போட்டு நாங்கள் முதல் முறையாக இப்படிதான் வந்து பார்க்கிறோம் அப்படின்றது வந்து அவர் பதிவு செஞ்சாரு. இந்த திருமணத்திற்கு வந்து அனைவரும் வந்து பங்கேற்கணும், இந்த திருமணத்திற்கு அனைவரும் வந்து உதவி செய்யணும், இந்த திருமணம் வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்கது அப்படின்றது வந்து முதல் முதல்ல வந்து அவர் பதிவு செய்தார். ஏன் அவரால் அப்படி வந்து பதிவு செய்ய முடியுதுன்னா, ஒட்டுமொத்த தலித் மக்கள் இந்த சாதி ஆணவ படுகொலைகளை அவர்கள் எப்படி பார்க்கிறாங்க, மிக தீவிரமான பிரச்சனைன்றத அப்படி வந்து பார்க்கிறாங்க. இந்த இப்படி ஒரு தோழர் வந்து அவர் வந்து பார்த்தார். இதே மதுரையில தான் கள்ளந்திரியை சேர்ந்த விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய கிழக்கு மாவட்ட துணை பொருளாளர் மணிகண்டன் ஒரு தோழர் இருக்காரு. அந்த தோழருக்கு நாங்கள் வந்து முதல் முதல்ல இந்த பத்திரிகையை வந்து கொடுக்க போறோம். கொடுக்க போகும்போது வந்து பாத்தீங்கன்னா இது சாதி மறுப்பு திருமணம், புரட்சிகர திருமணம் வந்து அவர்கிட்ட காமிக்கிறான். அந்த பத்திரிகையை ஒரு 5 நிமிடங்கள் கண் இமைக்காமல் வந்து அவர் வந்து பாக்குறாரு. அதன் பிறகு வந்து தோழர் ரவி வந்து என்ன சொல்றாருன்னா, பத்திரிகை கொடுத்துட்டு இது வந்து பாத்தீங்கன்னா பெண்ணுக்கு வந்து மறுமணம், அந்த பெண்ணுக்கு வந்து குழந்தை இருக்குன்னு சொன்னோடனே அவருடைய கண்ணுல இருந்து அப்படியே கண்ணீர் கலங்குச்சுங்க. அப்ப தலித் மக்கள் இந்த பிரச்சனையை, தலித் மக்கள் தலித் இளைஞர்கள் இந்த பிரச்சனையை எப்படி பார்க்கிறாங்கன்ற அந்த உணர்வை நாம் வந்து அந்த இடத்துலதான் வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். வந்து பார்த்துட்டு அவர் உடனே வந்து பாத்தீங்கன்னா இந்த திருமணத்துக்கு நாங்க வந்து கண்டிப்பா வருவோம் அப்படின்றது வந்து பதிவு செஞ்சாங்க. இப்ப தலித் இளைஞர்கள், தலித் மக்கள் மட்டுமா அப்படி இருக்காங்க, பிற்படுத்தப்பட்ட சாதிகளை சேர்ந்த சில நண்பர்கள், சில உறவினர்கள்லாம் நாங்கள் கொடுத்தோம். பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து பிடிச்சுக்கிட்டா அவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருப்பா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இயல்பாக உழைக்கக்கூடிய மக்கள் வந்து இயல்பா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த சாதி விட்டு கல்யாணம் பண்றது, அதை பற்றிலாம் மதம் விட்டு கல்யாணம் பண்றது, இதை பற்றிலாம் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதுக்குள்ள யார் பிரச்சனை பண்றான்னா RSS, BJP, Hindu முன்னணி கும்பல், குறிப்பா வந்து சாதி வெறி சங்கங்கள் தான் வந்து இதை வந்து மிகப்பெரிய அளவுல வந்து இதை வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக்கி அதன் மூலியமா வந்து தனக்கான ஆதாயங்களை வந்து தேடிக்கிறக்காண்டி தான் இந்த மாதிரி சாதி ஆணவ படுகொலைகள் வந்து தொடர்ச்சியா வந்து Tamilnadu ல வந்து நடந்துகிட்டு இருக்கு. இது போக வந்து இந்த ஆணவ படுகொலைகள் வந்து Tamilnadu ல சமீப காலங்களாக ரொம்ப தீவிரம் அடைஞ்சுக்கிட்டு வருது. குறிப்பா இளவரசன் முதல் கவின் வரை வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா சாதி ஆணவ படுகொலை நடக்குது. அந்த ஆணவ படுகொலைகள்ல தலித் மக்களுடைய, தலித் இளைஞர்களுடைய குமுறல் வந்து குமுறிக்கிட்டு இருக்காங்க. அந்த குமுறலுடைய வெளிப்பாடாகத்தான் எங்களுடைய அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த திருமணத்தை நாங்க வந்து கண்டிப்பா நடத்தி ஆகணும் முடிவு செஞ்சுதான் இதை வந்து நாங்க வந்து நடத்தினோம். அப்படி நடத்தணும் திட்டமிட்டு முடிவு செஞ்ச அடிப்படையில இந்த திருமணம் மாபெரும் வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்த வெற்றி அடைஞ்சதற்கு வந்து பாத்தீங்கன்னா அனைத்து ஜனநாயக சக்திகளுக்கும், முற்போக்கு இயக்கங்களுக்கும், கண்ணுக்கு தெரியாத இந்த திருமணத்திற்காண்டி வந்து உழைத்த அனைத்து நண்பர்களுக்கும், எங்களுடைய சேர்ந்து இணைந்து வேலை பார்த்த அனைத்து தோழர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நாங்க மிகப்பெரிய ஒரு நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ச்சியாக டிசம்பர் 28 சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான ஒரு பண்பாட்டு எழுச்சி நாளாக நாம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கிறோம். நன்றி.